வணக்கம். இன்று ஸ்ரீ ஹனுமான் பக்தி பாடல். அன்பிற்கு அருள் புரியும் ஆஞ்சநேயனே, அனைவருக்கும் நலன் வழங்கும் ராமதூதனே. அன்பிற்கு அருள் புரியும் ஆஞ்சநேயனே, அனைவருக்கும் நலன் வழங்கும் ராமதூதனே. என்றென்றும் உன் புகழை நினைத்திருப்பேன், என்றென்றும் உன் புகழை நினைத்திருப்பேன். நீ இல்லாமல் எவ்வாறு நான் இருப்பேன், நீ இல்லாமல் எவ்வாறு நான் இருப்பேன். அன்பிற்கு அருள் புரியும் ஆஞ்சநேயனே, அனைவருக்கும் நலன் வழங்கும் ராமதூதனே. ஸ்ரீராமன் பதம் நாடி சென்றவனே, ஸ்ரீராமன் பதம் நாடி சென்றவனே, மனம் மாறாத பக்தியினை கொண்டவனே, மனம் மாறாத பக்தியினை கொண்டவனே. சீதையிடம் கணையாழி சேர்த்தவனே, சீதையிடம் கணையாழி சேர்த்தவனே, அவள் பால் கொண்ட வேதனையை தீர்த்தவனே. அன்பிற்கு அருள் புரியும் ஆஞ்சநேயனே, அனைவருக்கும் நலன் வழங்கும் ராமதூதனே. அன்பிற்கு அருள் புரியும் ஆஞ்சநேயனே, அனைவருக்கும் நலன் வழங்கும் ராமதூதனே. சஞ்சீவி மூலிகையை கொண்டு வந்தாய், சஞ்சீவி மூலிகையை கொண்டு வந்தாய். நீ லக்ஷ்மணன் முதலோரை பிழைக்க வைத்தாய், நீ லக்ஷ்மணன் முதலோரை பிழைக்க வைத்தாய். நெஞ்சோடு ஸ்ரீராமன் உனையணைத்தான், நெஞ்சோடு ஸ்ரீராமன் உனையணைத்தான். உனை ஆனந்த கண்ணீரில் நனைய வைத்தான். அன்பிற்கு அருள் புரியும் ஆஞ்சநேயனே, அனைவருக்கும் நலன் வழங்கும் ராமதூதனே, அன்பிற்கு அருள் புரியும் ஆஞ்சநேயனே, அனைவருக்கும் நலன் வழங்கும் ராமதூதனே, அனுதினமும் உன் புகழை நினைத்திருப்பேன், என்றென்றும் உன் புகழை நினைத்திருப்பேன். நீ இல்லாமல் எவ்வாறு நான் இருப்பேன், நீ இல்லாமல் எவ்வாறு நான் இருப்பேன். அன்பிற்கு அருள் புரியும் ஆஞ்சநேயனே, அனைவருக்கும் நலன் வழங்கும் ராமதூதனே, ஸ்ரீராமதூதனே, ஸ்ரீராமதூதனே. நன்றி.